அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு பொறுத்தது போதும் பொங்கி எழும் குரு. முதல் 3 மாதங்கள் குரு பகவான் இதுவரை இல்லாத அளவிற்கு மாற்றத்தை அடுத்த 3 மாதங்கள்ல மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் மாதங்கள்ல மிகவும் அபரிவிதமான மாற்றம் உண்டு. ஏனென்றால் விரயத்தில் மங்களகாரகனான செவ்வாயுடன் இணைந்து முற்பகுதியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. அக்டோபர் 15ஆம் தேதியில் வக்ரம் பெறுகிறார். அதற்கு முன்னதாக விரயத்தில் வீற்றிருக்கக்கூடிய குரு பகவானுடைய வக்ர பலன்களை மிகவும் நிறைந்து பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகிறது. ஏனென்றால் முழு சுபகிரகமாக இருக்கிறாருங்க குரு பகவான். அவருடன் மங்களகாரகரான செவ்வாயும் இணையக்கூடிய இந்த தருணத்தில் மங்களகரமான அற்புதமான பல சுப நிகழ்வுகளை இல்லத்தில் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மற்றவர்களுடைய தாக்குதலை சிறப்பாக கையாளக்கூடிய வாய்ப்பு மிகவும் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது என்பதை திட்டவட்டமாக மிதுனராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே நடக்க இருப்பதை யாராலும் தவிர்க்க முடியாது, நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் அடுத்த 3 மாதங்கள் எப்படி அமைய போகிறது என்று ஆராய்ந்து பார்க்கும் போது மிதுன ராசிக்காரர்களுக்கு 7 மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க குரு பகவான். சப்தமாதிபதியும் கர்மாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் ராசியின் அதிபதியான புதனை பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. ஆனால் ராசியின் அதிபதியான புதனின் பார்வையில் குரு சமகிரகமாக இருக்கிறார். புதனுக்கு மிகவும் சகாயமானவராக பார்க்கப்படுகிறாருங்க. எனவேதான் குரு பகவான் விரயத்தில் வீற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் விரய செலவுகள் நிச்சயமாக மனநிறைவை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைவதற்கான சூழலை உருவாக்குகிறது. ஏனென்றால் குரு பொதுவாகவே முழு சுபகிரகமாக பார்க்கப்படுகிறார். அவர் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அசூர வளர்ச்சியை அள்ளி கூட பாருங்க. திட்டமிட்டதை விட மிக பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பும் வளர்ச்சியும் நிறைந்து பெறுவதற்கான சூழல் மிகவும் அபரிவிதமாக உருவாகக்கூடிய ஒரு தருணமாக அமையும். அதே வேளையில் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமர்ந்திருக்கும் போது சில சிரமங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. மற்ற இடங்களில் நடுநிலையான பலன் கிடைத்தாலும் கூட முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் போது நிம்மதியும் மகிழ்ச்சியும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. நிம்மதியும் மகிழ்ச்சியும் வேண்டுமென்றால் நிச்சயமாக விரய செலவுகள் கட்டுக்குள் இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியம். எனவே முதல் 3 மாதங்களில் இல்லாத அளவிற்கு பொறுத்தது போதும் பொங்கி எழும் குருவின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் மிகவும் வலுவாக பல நல்ல சுப விரய செலவுகளையும் எதிர்பார்க்கக்கூடிய முதலீடுகளையும் புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் உறுதிப்படுத்துகிறார். எனவே குரு பகவானின் விரய சஞ்சார காலகட்டம் என்பது எதிர்பாராத பல இனிமையான சுப விரயங்களை அதிகரிப்பதற்கான சூழலை நிச்சயமாக உருவாக்குகிறது. ஏனென்றால் முற்பகுதியில் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் குருவுடன் இணைந்து மிக வலுவாக விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே விரயஸ்தானத்தில் குரு மற்றும் செவ்வாய் இணைவதால் குரு மங்கள யோகம் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. எனவே நிலம் சம்பந்தப்பட்ட எந்த விதமான பணியாக இருந்தாலும் அவற்றில் மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பு உங்களை தேடி வருவதற்கான யோகம் உண்டு. உங்களை பகை பாராட்டியவர்கள் கூட இந்த தருணத்தில் நட்பு பாராட்டுவதற்கான சூழல் மிக வலுவாக உருவாக போகிறது என்பதை குரு மங்கள யோகம் திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறது. திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் உள்ளிட்ட பல இனிமையான சுப விரயங்களை இனிதாக சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகும். புதிய தொழில் துவங்கும் எண்ணம் உருவாகுவதோடு மட்டுமல்லாது அவற்றை செயல் வடிவம் கொடுப்பதற்கான நல்ல வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை குரு பகவானும் மங்களக்காரகரான செவ்வாயும் இணைவதால் திட்டவட்டமாக மேச ராசியின் அதிபதியான செவ்வாயும் குரு பகவானும் இணைந்து மிக வலுவாக மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு மங்கள யோகத்தை உருவாக்கி கொடுக்கின்றனர். அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு குருவின் சுப பார்வை 4, 6, 8 ஆகிய இடங்களில் கிடைக்கிறது. குரு பகவான் தனது சுப பார்வையை சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்தில் பதிக்கிறாருங்க. 5ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தில் பதிப்பதால் இந்த வேளையில் பல்வேறு வகையில சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் உண்டு. எந்த விதமான சுப பேச்சுக்களை மேற்கொண்டாலும் கூட அவற்றில் மகிழ்ச்சி இரட்டிப்பாவதற்கான யோகம் உண்டு. விடுமுறை, சுற்றுலா எவற்றை திட்டமிட்டாலும் அவற்றின் காரணமாக மகிழ்ச்சி நிறைந்து பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகிறது என்பதை அடுத்த 3 மாதங்கள்ல பொங்கியலும் குரு பகவானின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக உண்டு என்று சொல்லிவிடலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு நீண்ட காலங்களாக இல்லத்தில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சுப நிகழ்வுகள் நிச்சயமாக நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. அது மட்டுமல்லாது குரு பகவானுடைய சப்தம பார்வை ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்தில் பதிகிறதுங்க. 6ஆம் இடம் வலுப்பெறுவதால் நிச்சயம் கடன் சார்ந்த தொல்லைகள் விலகும். கடன் சார்ந்த தொல்லைகள் விலகுவதோடு ஆரோக்கியம் சார்ந்த தொல்லைகளும் வெகுவளவில் குறையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. திட்டமிட்டபடி உங்களை பகைத்து கொண்டவர்கள் கூட தற்போது நட்பு பாராட்டுவதற்கான ஒரு சூழல் உருவாகிறது. மறைமுகமான சூழ்ச்சி, தந்திரம் போன்ற அனைத்தையுமே தைரியத்துடன் முடியடித்து மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பு பெறுவதற்கான சூழல் உண்டு. 9ஆம் பார்வையாக 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறாருங்க குரு பகவான். எனவே அஷ்டம பாதிப்புகள் அனைத்துமே தகர்த்தெறியப்படுகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து விதமான நன்மை நிறைந்த விஷயங்களும் மிக சிறப்பாக நடைபெறும். இல்லத்தில் இதுவரை இல்லாத அளவிற்கு பல அதிரடியான சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளும் குடும்ப உறுப்பினர்கள் உடன் பிறந்தவர்களால் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான ஆதரவு மிக வலுவாக கிடைக்கிறது. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளின் ஆதரவு சிறப்பாக அமைவதால் குடும்ப வருமானத்தை உயர்த்தி கொள்வதோடு மட்டுமல்லாது நீங்கள் நினைத்ததை விட உச்சபட்ச வளர்ச்சியை மிகவும் சிறப்பாக பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைய போகிறது. அது மட்டுமல்லாது உத்தியோக ரீதியாக இருந்து வந்த பல நெருக்கடிகள் நிச்சயமாக விலகும். சனி வக்ரம் பெற்றிருந்தாலும் கூட மிகுந்த விழிப்புணர்வுடன் செயல்பட்டு உத்தியோக ரீதியாக நல்ல நன்மையை மிக வலுவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய யோகத்தை மிதுனராசிக்காரர்களுக்கு குரு ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். தொழில்துறை வியாபாரத்துறையில் புதிய ஒப்பந்தங்கள் மிக சிறப்பாக கிடைக்கும். பங்குதாரர்களிடம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சி என்பது தொழில்துறை வியாபாரத்துறையில் சிறப்பாக அமைவதற்கான சூழல் உண்டு. இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியான பணிகளில் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையிலும் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வகையிலும் நல்ல பிரம்மாண்டமான வாய்ப்புகள் மிக சிறப்பாக அமையும். கலைத்துறை மிக பெரிய அளவில் வளர்ச்சி பெறுவதற்கான சூழல் நிச்சயம் இந்த தருணத்தில் உண்டு. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு செல்வாக்கு உயரக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. உங்களுடைய திட்டங்களை செயல் வடிவம் கொடுப்பதால் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவிலான சிறப்பான வளர்ச்சி நிறைந்து பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. மாணவர்களின் கல்வியில் நல்ல வளர்ச்சி உண்டு. ஆசிரியர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். விவசாயம் சார்ந்த பணிகளில் புதிய நிலம் வாங்குவதற்கான யோகமும் மிக வலுவாக கிடைக்கிறது. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு விரயத்தில் இருப்பதால் பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய மங்கள ஓசை கேட்கக்கூடிய செய்தி நிச்சயமாக உண்டு என்று சொல்லிவிடலாம். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் விலகி பொறுத்தது போதும் பொங்கியலும் குருவின் அமைப்பால் அடுத்த 3 மாதங்களில் மிக சிறப்பான சுப விரயங்களும் சுப இனிமையான செய்திகளும் நிச்சயமாக தங்களுடைய வாழ்க்கையை உயர்த்தக்கூடிய வகையில் அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை.